வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சிவப்பு முள்ளங்கி வச்சு பருப்பு சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து வெள்ளை முள்ளங்கி காட்டிலுங்க இந்த சிவப்பு முள்ளங்கியில் செய்கிற சாம்பார் வந்து கூடுதல் சுவையில் இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த mullangi sambar வந்துங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு, களி இது எல்லாத்துக்கும் கூட சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. 150 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக துவரம்பருப்பு குக்கரில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க சாம்பாருக்கு. சிவப்பு முள்ளங்கியோட தோலை வந்து நான் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தோலோடையும் சேர்த்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி சாம்பாரில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு தோல் நீக்கிட்டு தாங்க இந்த சாம்பார் செய்கிறேன். 1/2 கிலோ பக்கம் எடுத்துருக்கேங்க. இப்போ சாம்பாருக்கு தாளிச்சு விடுறக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் காயிட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே 1/2 டீஸ்பூன் உளுந்து. இப்போ கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே 15லிருந்து 20 வரைக்கும் சின்ன வெங்காயம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கட்டுங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த சாம்பாருக்கெல்லாமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்பவும் வதங்க வேண்டியதில்லை. இது கூட 2 நாட்டு தக்காளி இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற முள்ளங்கி சேர்த்து லேசாக பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ முள்ளங்கி நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே 3 டீஸ்பூன் குமிஞ்ச மாதிரி சாம்பார் பொடி, இது கூடவே 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. காய் வேக வைக்கிறங்க. பருப்பு வேக வச்ச தண்ணியே கொஞ்சம் இருந்ததுங்க, இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி 2 எண்ணெய் சேர்த்துருக்கனால பார்த்து அளவாக புளித்தண்ணி கரைச்சி விட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். சாம்பாருக்கு ரொம்ப புளி கரைச்சி விடக்கூடாதுங்க. இப்போ முள்ளங்கி நல்லா வெந்து வரட்டுங்க. கடைசியாக வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ முள்ளங்கி நல்லா வேக வச்சாச்சுங்க. ஒரு 90% பக்கம் நல்லா வேக வச்சுருக்கேங்க. இப்போ வந்து பருப்பு வேக வச்சதை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன மல்லித்தழையை கலந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு சாம்பார் இறக்கி வச்சிடலாங்க. கொஞ்சம் சாம்பாரில் உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சாம்பார் தயாராகிடுச்சுங்க. பருப்பு சேர்த்திட்டு ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான சிவப்பு முள்ளங்கி பருப்பு சாம்பார் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.